அந்த ஒரு நாளை நீங்கள் பாலஸ்தீனத்திற்காக ஒதுக்குங்கள் மாலை ஏழு முப்பது மணிக்கு ஹிஸ்புல்லா கலாசார மண்டபத்திலே இந்த மாநாடு ஆரம்பிக்கப்பட இருக்கிறது இன்சாவா இந்த மாநாடு நம்முடைய பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு சிறு துணி பங்களிப்பாக மாறும் என்பதிலே மாற்று கருத்தில்லை ஜனநாயகம் தலை தோங்க வேண்டும் தீவிரவாதம் அழிய வேண்டும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹூ அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே வியா அமைப்பு சார்பாக மாபெரும் பாலஸ்தீன விடுதலை மாநாடு ஒன்று எதிர்வருகிற வெள்ளிக்கிழமை இருபத்தி நான்காம் தேதி காத்தான்குடி ஹிஸ்புல்லா கலாசார மண்டபத்திலே நடைபெற இருக்கிறது அதையொட்டித்தான் இன்றைய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் நடத்துகிறோம் பாலஸ்தீன விவகாரத்தை பொறுத்தவரையில் நமக்கெல்லாம் தெரியும் இதுவரைக்கும் சுமார் இருநூற்று இருபத்தி எட்டு நாட்களாக பாலஸ்தீன் மீதான அநியாய தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி கொண்டிருக்கிறது இந்த தாக்குதல்கள்ல இதுவரைக்கும் முப்பத்தி ஆறாயிரம் அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் கிட்டத்தட்ட எண்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் நிரந்தர ஊனமுற்றவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் இதே நேரத்துல காசா பள்ளத்தாக்கம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முழு பள்ளத்தாக்கமே காசாவினுடைய அனைத்து நூற்றுக்கு எண்பத்தி ஐந்து வீதமான கட்டிடங்கள் அழித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது அங்கே எடுப்பதற்கு ஒன்றுமே கிடையாது என்கிறது ஐநாவினுடைய இப்படி பலவிதமான அநியாயங்களையும் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அங்கே செய்து கொண்டிருக்கிறது எந்த அளவுக்கு என்று சொன்னால் இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் போது போடப்பட்ட குண்டுகளை விட அதிகமான குண்டுகள் காசாவுக்குள் போடப்பட்டிருக்கிறது மொத்தத்துல சொல்றதா ஃபார்ம்ல நம்ம சொல்றதாக இருந்தால் அங்கே அணுகுண்டு மாத்திரம்தான் இதுவரைக்கும் போடப்படவில்லை அதுவல்லாத அத்தனை குண்டுகளையுமே அவர்கள் போட்டு அழித்து இருக்கிறார்கள் காசாவை என்பதுதான் அநியாயத்தின் உச்சமாக இருக்கிறது குறிப்பாக காசாவினுடைய நிலைமையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முப்பத்தி இரண்டு மருத்துவமனைகள் அங்கே இருக்கிறது முப்பத்தி இரண்டு மருத்துவமனைகளில் இருபத்தி எட்டு மருத்துவமனைகள் தற்போது அவுட் ஆஃப் சர்வீஸ் என்று அறிவித்திருக்கிறார்கள் இருபத்தி எட்டு மருத்துவமனைகளில் எந்த விதமான மருத்துவ உதவிகளையும் பெற முடியவில்லை மீதி உள்ள நான்கு மருத்துவமனைகளில் தான் மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது அதிலும் குறிப்பாக தற்போது கமால் அதுவான் எல்லாம் கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி கொண்டிருக்கிறது இப்படி மருத்துவமனைகள் அளிக்கப்பட்டிருக்கிறது பாடசாலைகள் அளிக்கப்பட்டிருக்கிறது பல்கலைக்கழகங்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது மதத்தளங்கள் அது முஸ்லிம்களுடைய பள்ளி இருந்தாலும் கிறித்தவ மக்களுடைய கிறித்தவ தேவாலயங்களாக இருந்தாலும் மற்ற மற்ற மதத்தினருடைய தேவாலயங்களாக இருந்தாலும் வித்தியாசம் இல்லாமல் அழித்து நொறுக்குகிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இப்படி அவர்கள் செய்யக்கூடிய அநியாயங்கள் உச்சகட்டம் என்னன்னு கேட்டா கூடிய முப்பத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகளுடைய நம்ம எடுத்து பார்த்தோம்னா அதுல பதினைத்துக்கு மேற்பட்டவர்கள் குழந்தைகள் சிறுவர்கள் என்பதுதான் உச்சகட்ட கவலையாக இருக்கிறது பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் பெண்கள் அதிலே இறந்திருக்கிறார்கள் அதிலும் குறிப்பாக இந்த தாக்குதலில் உயிரிழந்த ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட தாய்மார்கள் கர்ப்பிணி தாய்மார்கள் ஏழாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இதிலே உயிரிழந்திருக்கிறார்கள் அந்த தாய்மார்களுடைய குழந்தைகள் கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் பேர் அனாதைகளாக மாறியிருக்கிறார்கள் கர்ப்பிணிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் பாலூட்டும் தாய்மார்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் பாலூட்டும் தாய்மார்களுடைய குழந்தைகள் பத்தொன்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இதுவரைக்கும் அனாதைகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் குரல் எழுப்புவது முன்பதாக செக்யூரிட்டி கவுன்சில் பாதுகாப்பு கவுன்சில் ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க கோரிய தீர்மானம் அசர்பை சார்பாக கொண்டு வரப்பட்ட தீர்மானம் இந்த தீர்மானத்தில் வீட்டோ பவர் கொண்ட மிக முக்கியமான ஐந்து நாடுகளில் மூன்று நாடுகள் குறிப்பாக சீனா ரஷ்யா இதுவரை காலமும் இஸ்ரேல் தரப்புக்கு நின்று கொண்டிருந்த பிரான்ஸ் உள்ளிட்ட மூன்று நாடுகள் பாலஸ்தீன நாங்கள் அங்கீகாரம் கொடுக்க தயார் என்று கை அதே பிரித்தானியா சைலண்ட் பேர் ஆக நாங்கள் அதற்கும் கைதூக்கவில்லை இதற்கும் கைதூக்கவில்லை என்று சைலண்ட் ஆகி கொண்டார்கள் கிட்டத்தட்ட பதினைந்து நாடுகள் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்குது பதிமூன்று நாடுகளுடைய அங்கீகாரம் இந்த தீர்மானத்திற்கு கிடைத்தும் பதினைந்தாவதாக இருந்த அமெரிக்கா வீட்டோ பவரை பயன்படுத்தி இந்த தீர்மானத்தை ஒட்டுமொத்தமாக ரத்து செய்திருந்தது உலக மகா அந்நியாயத்தில் உச்சமாக இந்த செயல்பாடு பார்க்கப்படுகிறது கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக மீண்டும் பாலஸ்தீனத்தினுடைய தனிநாட்டு கோரிக்கை பாலஸ்தீன அங்கீகார கோரிக்கை ஐநாவினுடைய பொது சபையிலே கொண்டு வரப்பட்டது ஐநாவின் அங்கீகாரம் பெற்ற நூற்று நாடுகளில் கிட்டத்தட்ட நூற்றி நாடுகள்

தொடர்ந்து பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படுகிறது அமெரிக்கா எந்த விதமான ஆயுதங்களையும் இஸ்ரேலுக்கு வழங்கக்கூடாது என்ற போராட்டங்களை மாணவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள் அமெரிக்காவை தாண்டி இஸ்ரேலிய ஆதரவு நாடுகளாக இருக்கக்கூடிய பிரித்தானியாவாக இருக்கலாம் ஜெர்மனாக இருக்கலாம் நெதர்லாந்தாக இருக்கலாம் மற்ற அவர்களுடைய ஆதரவு பெற்ற பல நாடுகளிலும் மாணவர் ஆர்ப்பாட்டங்கள் உச்சம் தொட்டுக் கொண்டிருக்கிறது பிரித்தானியாவுடைய தலைநகர் லண்டன்ல பாரிய ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து நடத்தப்படுகிறது இந்த யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் உடனடியாக பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது இன்னும் ஓரிரு நாட்களில் இஸ்ரேலிய பிரதமருக்கும் இஸ்ரேலுடைய வார் கேபினட் இஸ்ரேலுடைய யுத்த கால அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அமைச்சர் கேலண்டுக்கும் எதிரான

நூற்று நாற்பத்தி அமெரிக்கா சீனா இந்தியா உள்ளிட்ட இஸ்ரேல் உள்ளிட்ட நான்கு நாடுகள் தான் இதுலே கையெழுத்திடாமல் இருக்கிறார்கள் மற்ற எல்லா நாடுகளும் கையெழுத்துட்டு இருக்கிறார்கள் எனவே இந்த நூற்று நாற்பத்தி நாலு நாடுகளுக்கு இஸ்ரேல் பிரதமரோ அல்லது அவருடைய வாழ்க்கா பினட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சர் கேலண்டோ நுழைந்தால் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் இந்த அரஸ்டுவாரன் பிறப்பிக்கப்பட்டார் அரஸ்டுவாரன் பொறுத்தவரையில இன்னும் ஓரிரு நாட்களில் அது பிறப்பிக்கப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது காரணம்

குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள் முதியவர்கள் கொல்லப்படுகிறார்கள் சிறுவர்கள் கொல்லப்படுகிறார்கள் இவ்வளவு அநியாயங்கள் நடந்து வந்தும் ஹமாசை அழிக்கிறோம் என்கிற பெயரில் உள்ளே நுழைந்தவர்கள் இதுவரைக்கும் எத்தனை ஹமாசு அஹ் போராளிகளை இருக்கிறார்கள் என்கிற கேள்வி வருகிறதா இல்லையா நாங்க இத்தனை ஆயிரம் பேரை அழிச்சிட்டோம் பதிமூவாயிரம் பேரை அழித்ததாக சொல்கிறார்கள் ஆனால் அங்கே பாலஸ்தீனத்தினுடைய பாதுகாப்பு தரப்பு பாலஸ்தீனத்தினுடைய சுகாதாரம் அமைச்சு முப்பத்தி ஆறாயிரம் பேர் பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக சொல்கிறது ஆறாயிரம் பேர் பொதுமக்கள் தான் இஸ்ரேல் சொல்வதை போல அங்கே உறுப்பினர்களை அவர்கள் கொல்லவே இல்லை எனவே ஹமாசை அளிக்கிறோம் என்ற பெயர்ல உள்ளே நுழைந்து அப்பாவிகளை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள் பங்கர் பிளாஸ்டர் என்ற பெயர்ல இரண்டாயிரம் பவுண்டு பாரம் கொண்ட கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கிலோ ஒரு குண்டு அவ்வளவு பாரிய குண்டுகளை அங்கே போடுகிறார்கள் தாங்க முடியுமா எவ்வளவு அழிவு அல்ஜசீரா ஜசீரா முழுவதுமாக இந்த செய்திகளை வெளியே கொண்டு வந்து கொண்டிருந்தது அல் ஜசீராவுக்கு இஸ்ரேலுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது ஊடக அடக்குமுறை நடந்து கொண்டிருக்கிறது அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளர்கள் கிட்டத்தட்ட நூற்று பதினைந்து பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் சாதாரணமாக நம்ம நாடுகளில் ஒரு ஊடகவியலாளர் இப்படி ஒரு நிலைமை நடந்தா ஐநா என்ன கொதி கொதிக்கும்

அதே நேரத்தில் அங்கே உணவு கொடுப்பதற்காக வந்த சர்வதேச நிறுவனங்களுடைய ஊழியர்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இவர்களுக்கு வேர்ல்டு கிச்சன் சொசைட்டியினுடைய ஏழு பேர் கொல்லப்பட்டார்கள் இஸ்ரேலுடைய தாக்குதலில் அவர்களுக்கு என்ன தீர்வு இதுவரைக்கும் கிடைத்திருக்கிறது கிடைக்கல யூஎன் அலுவலகம் தலைமை அலுவலகத்தை மொத்தமாக குண்டு போட்டு அளித்தார்கள் அவர்கள் ஹமாஸோடு தொடர்பு வைத்திருந்தார்கள் என்று சொன்னார்கள் சொன்ன காரணத்தினால கனடா உள்ளிட்ட சில நாடுகள் நாங்கள் யூஎன்ஆர்டபிள்யூக்கு பணம் கொடுக்க மாட்டோம் என்றுதான் அறிவித்தார்கள் இப்ப என்ன அறிவிக்கிறாங்க கனடா இல்ல நாங்க பணம் கொடுப்போம் காரணம் என்னன்னு கேட்டா நாங்க வந்து தப்பாக இஸ்ரேலுடைய கருத்துக்களை புரிஞ்சுக்கிட்டோங்கிறாங்க அப்ப உலகமே இன்றைக்கு இஸ்ரேல் ஒரு அநியாயக்கார கால வேலையை செய்து கொண்டிருக்கிறது என்பதை அச்சி ஒப்புக்கொண்டிருக்கிறது ஆனாலும் யுத்தத்தை நிறுத்த மறுக்கிறது இறுதியாக நடைபெற்ற எந்த ஒரு தீர்மானமும் இல்லாமல் முடிவுற்றிருக்கிறது எனவே மீண்டும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு உடனடியாக இதுக்கு ஒரு தீர்வும் கிடையாதுங்க இருக்கிற ஒரே ஒரு தீர்வு என்னன்னா பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் எப்படி அங்கீகரிக்க பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிறதுக்கு இஸ்ரேலுக்கு என்ன கொழுப்பு மிஞ்சி கிடக்குது யாருடைய நாடு அது பாலஸ்தீனம் தான் நாடு பாலஸ்தீனம் என்கிற பெருபூமியில இஸ்ரேலியர்கள் வந்து குடியேற்றப்பட்டு இரண்டாம் உலக மகா யுத்தத்திற்கு பிறகு இந்த பிரித்தானியாவினுடைய ஆளுகையினால் உள்ளே குடியமர்த்தப்பட்டு இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டை உண்டாக்கி அந்த நாட்டை உண்டாக்கி வச்சுக்கிட்டு சொந்த நாட்டுக்காரங்க நாங்க உரிமை கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இது நியாயமானதா சொந்த நாட்டுக்காரன் எனக்கு நாடு தான் போராடிக்கிட்டு இருக்கிறான் நாட்டை வந்து அபகரிச்சவன் உனக்கு நாடே கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் எனவே பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதில் இஸ்ரேல் எந்த விதமான நியாயங்களையும் சொல்ல முடியாது அமெரிக்கா எந்த விதமான நியாயங்களையும் சொல்ல முடியாது பாலஸ்தீன தனிநாடு உரிமையை ஐநா சபையில் வழங்க முடியும் ஆனா அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா ஐநா சபையில் வழங்க முடியும் என்ற காரணத்தினால நாங்க அவுட் ஆஃப் ஐநாவில் கொடுக்கிறோம் ஐநாவுக்கு வெளியில பேச்சுவார்த்தை மூலமாக கொடுத்து கொள்வோம் என்கிறார்கள் எனவே வெளியில கொடுக்குறாங்களா உள்ள கொடுக்குறாங்களா என்றதால முக்கியம் பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுகளுக்கு பிறகுண்டான பாலஸ்தீன பெருதேசம் பாலஸ்தீன தனிநாடாக ஜெருசலத்தை தலைமையகமாக கொண்டதாக உருவாக்கப்பட வேண்டும் இதை உருவாக்கிட்டாங்கன்னாலே மத்திய கிழக்கினுடைய பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் மனித நேயம் தலை தோங்கிவிடும் எந்த விதமான தீவிரவாத செயல்பாடுகள் இல்லாமல் ஆக்கப்பட்டுவிடும் எந்த அளவுக்கு முணுக்க முழுக்க போய் அவ்வளவு தீவிரவாத காரியத்தை இஸ்ரேல் அந்த நாட்டுக்குள்ள செஞ்சுவிட்டு அதற்கு எதிராக தங்களுடைய உரிமைகளுக்காக போராடுகிறவர்களை தீவிரவாதிகள் என்று வேற சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க அப்ப உரிமைகளுக்காக போராடுகிறவர்களை இப்படி சொல்லிக் கொண்டிருக்க முடியுமா எவ்வளவு பெரிய அநியாயம் இது எனவேதான் இந்த பாலஸ்தீன விடுதலை தேசத்தினுடைய கோரிக்கையை வலியுறுத்தி தான் வருகிற வெள்ளிக்கிழமை நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை காத்தான்குடி ஹிஸ்புல்லா மண்டபத்திலே பாலஸ்தீன விடுதலை மாபெரும் மாநாடு வீராவன் சார்பாக நடத்தப்பட இருக்கிறது இந்த மாநாட்டிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் அமைச்சர்கள் என்று பல பேரும் பங்கு பெற்ற இருக்கிறார்கள் அதே நேரத்தில் பல பேச்சாளர்கள் பங்கு பெற்ற இருக்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலைக்காக ஜனநாயக ரீதியில் குரல் எழுப்ப வேண்டிய கடமை நம் அத்தனை பேருக்கும் இருக்கிறது சிறுவர்கள் பெரியவர்கள் என்று அத்தனை பேரும் இதற்காக குரல் எழுப்ப வேண்டும் குறிப்பாக இலங்கையிலே ஜனாசா இருப்பு என்கிற மாபெரும் அநியாயம் நடந்த நேரத்தில் உலகம் முழுவதிலும் இருந்து எரிப்பை நிறுத்துங்கள் என்று கோரிக்கை விடுத்து ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்தப்பட்டதைப் போல நாம் அறியாத ஒரு பகுதி இருக்கிறது அன்றைய நாட்களிலேயே பாலஸ்தீன மக்களும் இலங்கை மக்களுடைய ஜனாசா எரிப்பை நிறுத்த வேண்டும் என்று அன்றைக்கே அவர்கள் வீதியில் இருக்கிறார்கள் எனவே நம்முடைய ஜனாசா எரிப்புக்காக போராடிய மக்கள் இன்றைக்கு ஜனாசாக்களாக ஆக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய ஜனாசா எரிப்பை நிறுத்த சொல்லி போராடிய மக்கள் இன்றைக்கு அவருடைய யுத்தத்தை நிறுத்த சொல்லி கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவேதான் அந்த நாடு சுதந்திரம் பெற வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுகளுக்கு பிந்திய பாலஸ்தீனம் தனிநாடாக

ஹிஸ்புல்லா கலாச்சார மண்டபத்திலே இந்த மாநாடு ஆரம்பிக்கப்பட இருக்கிறது இந்த மாநாடு நம்முடைய பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு சிறு துளி பங்களிப்பாக மாறும் என்பதிலே மாற்றுக் கட்டிலை ஜனநாயகம் தலைத்தோங்க வேண்டும் தீவிரவாதம் அழிய வேண்டும் பயங்கரவாதம் இல்லாவிருக்கப்பட வேண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் ஒட்டுமொத்தமாக இல்லாமலாக்கப்பட வேண்டும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்ப இந்த மாநாட்டிலே பங்கெடுங்கள் என்ற கோரிக்கையை விடுத்து முடித்துக் கொள்கிறேன்